ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, என்கிட்ட நூறு சதவீதம் நல்ல குணம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். நம்மளில் நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது என்கிட்ட தொண்ணூறு சதவீதம் நல்ல குணம் தாங்க இருக்குது, இந்த பத்து சதவீதம் சின்ன சின்ன கெட்ட குணம் தான் என்னை வந்து நிறைய காரியத்தில் சங்கடப்பட வச்சிருது, அதனால தாங்க நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆனால் இந்த தொண்ணூறு சதவீதம் நல்ல விஷயம் என்கிட்ட இருக்குது, ஆனால் அதில் வர்ற சந்தோஷத்தை காட்டிலும் இந்த பத்து சதவீதம் தீங்கு தீய குணம் இருக்குல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பாதிப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்மளில் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆமாங்க, இதைத்தான் வேதத்துலேயும் சொல்லப்படுகிறது. மனம் திரும்ப அவசியமில்லாத தொண்ணூத்தொம்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷப்படுவதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோக ராஜ் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, யாராவது அதாவது தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து மனம் திரும்ப அவசியமில்லாத நீதிமான்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள குறித்து பரலோகம் எவ்வளோ சந்தோஷப்படுமோ அதை காட்டிலும் ஒரு பாவி மனம் திரும்பினா அப்படின்னா அதை குறித்த சந்தோஷம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது போல தாங்க நம்மள நூறு பர்சன்ட்டுக்கு தொண்ணூறு சதவீதம் கெட்ட குண நல்ல குணங்கள் இருந்து பத்து சதவீதம் கெட்ட குணங்கள் இருந்தாலும் நீங்கள் தொண்ணூறு சதவீதம் நல்லவங்க அப்படின்னு சந்தோஷப்படுவதை பார்க்கிலும் அந்த பத்து சதவீதம் கெட்ட குணத்தை விட்டு நீங்கள் மனம் மாறினீங்க அப்படின்னா அதில் கடவுள் அதிகமாக சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, இதே போல் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய காரியங்களில் மனம் திரும்ப வேண்டிய காரியங்கள் உண்டு. ஒரு சதவீதம் தாங்க நான் மனம் திரும்பணும் அப்படின்னாலும் மனம் திரும்புங்க. அந்த ஒரு சதவீதத்தை நிமித்தம் கடவுள் உங்களுக்கு வச்சு சந்தோஷப்படுவார். Thank you, God bless you.